ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓ முருகா அப்பா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் நானே உனக்கு தாயுமானவன். உன்னுடைய கொடிய வியாதியையும் வலியையும் உன்னுடைய தரிசனத்தால் குணமாக்கி விடுவேன். எவ்வளவு சந்தேகமும் வேண்டாம். என் திருவடிகளை இறுக பற்றிக்கொள். யார் எதை கேட்டாலும் அதை எவருக்கும் நான் கொடுத்து விடுவேன். இது என்னுடைய உறுதிமொழி. இந்த உறுதிமொழிக்கு கட்டுப்படுபவன் நான். எனவே துரிதமாக வந்து என்னை தரிசனம் செய். என் சத்தம் உன் மனதில் ஒலித்தால் இப்பொழுது என்னை நோக்கிப்பார். என் விழிகள் உன்னோடு பேசும். உன் உணர்வுகள் சொல்லிவிட்டு ஆனந்த கண்ணீர் பெருக்கும். இதே உணர்வுடன் எப்பொழுதும் இரு. இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள இந்த பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. உன் தற்போதைய நிலையை எண்ணி வருந்தாதே. அனைத்தும் உனக்கு நன்மையில் முடியுமாறு நான் பார்த்து கொள்கின்றேன். மாற்றம் ஏற்படாதா என்று நினைத்து காட்டிரு காத்து கொண்டிருந்த உனக்கு எல்லாமே நான் உருவாக்கி தருவேன். பிறகு ஏன் இந்த குழப்பமான சூழல் என நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது அல்லவா? எல்லாமே உனக்கான கர்மாதான். உன் கர்மா உன்னை துன்பப்படுத்துமானால் உன்னை விட செய்யாது. ஏனென்றால் உன் அம்மாவாக உன் அப்பாவாக இந்த murugan உனக்கு துணையாக நிற்கின்றேன். துன்பம் வந்த போதுமே கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். இது என் வாக்குறுதி. இதோ என் மீது இத்தனை காலமாக நம்பிக்கையாக இருந்தாயே, ஒரு துளி ஏனும் நம்பிக்கை தளராமல் உறுதியாக இருந்தாயே, உன் உறுதியான நம்பிக்கை நல்லதை நடத்தி தரவே நான் வந்துள்ளேன். சர்வ நிச்சயமாக இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ என்னிடம் கேட்ட அத்தனை நன்மைகளையும் நான் உனக்கு செய்து தரப்போகின்றேன். பொறுமையும் நம்பிக்கையும் காத்திருக்கும் ஒரு நாளும் வீணாகாது. என் அன்பு குழந்தையே, இதோ உன் நீண்ட காத்திருப்பிற்கும் பொறுமைக்கும் என் மீது நீ வைத்த நம்பிக்கைக்கும் ஒட்டுமொத்தமான ஒட்டுமொத்தமான பலன்களும் நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் குழந்தையே, இனி உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் அரங்கேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நற்பலன்களை பெற்றேன் என்று நீயே என்னிடம் வந்து கூறுவாய். நல்லது நடக்கும் காலம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. அதுவரையிலும் சற்று பொறுமையோடு காத்திரு. உன் murugar நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய மனது சற்று கலக்கம் கொள்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என்றால் உன்னால் முடிந்த ஒரு ஐந்து பேருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். அதாவது காலை உணவோ மதிய உணவோ இரவு உணவோ என்று ஏதாவது ஒரு வேலையை அவர்களுக்கு உணவு வாங்கி கொடு, உன் கையால் கொடு. அது நிச்சயமாக அதற்கான பலன் உனக்கு உண்டு என்பதனை உன் முருகர், உன் கந்தன் நான் சொல் சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.